பாலக்கோடு பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மனு. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு ஸ்ரீ வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கூட்ட அரங்கில் பாலக்கோடு பேரூராட்சிக்குட்பட்ட பதினெட்டு வார்டுகளில் இரண்டாம் கட்டமாக பதினொன்று முதல் பதினெட்டு வார்டுகளை சேர்ந்த பொதுமக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பேரூராட்சி தலைவர் பி கே முரளி தலைமையில் நடைபெற்றது. தாட்கோ மண்டல மேலாளர் ராமதாஸ், செயல் அலுவலர் இந்துமதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரூராட்சி தலைவர் பி கே முரளி குத்துவிளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்து பேசுகையில் பொதுமக்களின் பல்வேறு குறைகளை தீர்க்கும் வகையில் தமிழக முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார். இதில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான இலவச வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் ஓய்வூதியம், குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு தேவைகள் குறித்து மனு அளித்து பயன்பெற கேட்டுக்கொண்டார். முகாமில் அனைத்து துறையைச் சேர்ந்த அலுவலர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றனர். மகளிர் உரிமைத் தொகை, பட்டா மாறுதல், புதிய குடும்ப உறுப்பினர் அட்டை, ஆதார் திருத்தம், இலவச வீட்டுமனை, இலவச வீடு உள்ளிட்ட கோரிக்கைகள் வேண்டி நூற்றுக்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர். இந்த முகாமில் காவல் ஆய்வாளர் பாலசுந்தரம், கவுன்சிலர்கள் மோகன், ஜெயந்தி மோகன், சரவணன், பத்தேகான், ரோஹித், சிவசங்கரி, ராஜலட்சுமி, பிரியாகுமார், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அரியப்பன், திமுக மீனவர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் குமரன், கிளை செயலாளர்கள் மியான், ராஜி, கணேசன், காமராஜ், தகவல் தொழில்நுட்ப நகர ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீதர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.